வணக்கம். திருப்பரங்குன்றத்தில் என்ன பிரச்சனை? திடீர்னு இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குதே, 144 தடை உத்தரவு போடுற அளவுக்கு என்ன பிரச்சனை? திடீர்னு ஒரு குரூப் வந்துட்டு திருப்பரங்குன்றம் மலை வந்து சிக்கந்தர் மலை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்களே, திடீர்னு இந்த பிரச்சனைகள்லாம் எப்படி ஆரம்பிச்சுது, இதை பற்றி ஒரு வீடியோ போடுங்கன்னாங்க. திடீர் பிரச்சனைன்னா இந்த 2024 கடைசியில் இருந்து ஆரம்பிச்சது. ஒரு ஆட்டுக்குட்டியை தோளில் தூக்கி போட்டுட்டு ஒருத்தர் மலை ஏறினார். மேலே போய் நாங்கள் வந்து கிடாவட்டி கும்பிட போகிறோம், அவர்களுடைய வழிபாடு அப்படின்னு சொல்லி கிடா வெட்ட போகிறோம் அப்படிங்கிறதுல இருந்து ஆரம்பிச்சதே பிரச்சனை. இவ்வளவு நாள் இல்லாதது எங்கேருந்து புதுசாக எப்படி வந்தது அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு தடுத்து நிறுத்தினாங்க, வாக்குவாதமாச்சு. அதுக்கடுத்து கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு எம்பி, அந்த மதுரை தொகுதி எம்பி கூட கிடையாது, பக்கத்து தொகுதி எம்பி வந்துட்டு நான் இங்கே உட்காந்து மாம்சம் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி சாப்பிட்ற மாதிரி ஃபோட்டோலாம் ட்விட்டரில் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அங்கேருந்து தான் பிரச்சனை ஆரம்பிச்சுது. இங்கே உள்ள பிரச்சனைக்கு பக்கத்து தொகுதி எம்பி வந்து குரல் கொடுக்குறாரு அப்படின்னா இங்கே உள்ளவங்க குரல் கொடுக்காம இருப்பாங்களா? குறிப்பாக இந்துக்களுக்கான பிரச்சனை இது. திருப்பரங்குன்றம் அப்படின்னாலே உலகத்துக்கே தெரியும், முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் முதல் படை வீடு திருப்பரங்குன்றம் அப்படின்னு சொல்லி. வரலாறு நம்ம ரொம்ப புரட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அதற்கு முந்தைய காலங்களில், அதாவது முருகன் கோயிலுக்கு முன்னாடியே காசி விஸ்வநாதர் ஆலயம் அப்படின்னு சொல்லி சிவன் கோயில் மேலே மலையில் இருந்திருக்குது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு தரப்பு சொல்லக்கூடியது சிக்கந்தர் தர்கான்னு சொல்லி தர்காவும் இருந்தது அப்படிங்கிறாங்க. இப்போ நம்ம வரலாறு 1920 அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு சொல்லி ரொம்ப வரலாறு புரட்ட வேண்டாம். நம்ம வாழுங்காலத்தில் என்ன பிரச்சனை, இவ்வளவு நாள் இல்லாத பிரச்சனை திடீர்னு என்ன வந்தது, ஏன் வந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆட்டுக்குட்டியை தோளில் தூக்கி போட்டு மலை ஏறினேன், நான் அங்கே போய் கிடா வெட்டுவேன் அப்படிங்கிறதுல இருந்தால் பிரச்சனை ஆரம்பிச்சுது. அவங்க இது வழக்கமாக செய்யக்கூடியதானப்பா, நீங்கள் தான் புதுசாக பிரச்சனையை உருவாக்கியிருக்கீங்கன்னு சொல்லி ஒரு குரூப்பு சொல்லலாம். யார் ஆகுன்னா இப்படி தான் சொல்லுவாங்க, இந்த RSS Hindu அமைப்புகளுக்கு இதுதான் வேலை, பிஜேபி சங்கிகளுக்கு இதுதான் வேலை அப்படின்னு சொல்லி. ஆட்டுக்குட்டியை தோளில் தூக்கி போட்டு மலை ஏறினது, அங்கே போய் நான் வெட்ட போகிறேன்னு சொன்னது யார்? அங்கேருந்து தான் பிரச்சனை ஆரம்பிச்சுது. முந்தைய ஆண்டுகளில் ஆடு வெட்டி நீங்கள் வழிபட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு ப்ரூஃப்னு ஒன்று இருக்கும்ல, அதை எடுத்து காட்டு. நாங்கள் இதுக்கு முன்னாடிலாம் இப்படி வெட்டி கும்பிட்டுக்கிட்டு தானே இருந்தோம், திடீர்னு எதுக்கு நீங்கள் தான் பிரச்சனை பண்ணுறீங்கன்னு. அங்கே ஒரு தர்கா இருந்திருக்குது, போய் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனால் நாங்கள் வந்து பெரிய திருவிழா மாதிரி கிடாயெல்லாம் வெட்டுவோம் வைப்போம் அப்படிங்கும்போது தான் இவ்வளவு நாள் இல்லாத ஒரு விஷயத்த திடீர்னு நாங்கள் வந்து கிடாலாம் வெட்டி திருவிழா ரொம்ப விமர்சையாக கொண்டாடுவோம் அப்படிங்கும்போது தான் அங்கே வந்து பிரச்சனைகள் எழுந்ததே. அதுதான் முக்கிய காரணமே. திருப்பரங்குன்ற விஷயத்துக்காக திருப்பரங்குன்றத்து எம்எல்ஏ வாய் திறக்கலை, மதுரை தொகுதி எம்பி வாய் திறக்கலை, பக்கத்து தொகுதி ராமநாதபுரத்து தொகுதி எம்பி வந்து வாய் திறக்கிறாரு அப்படிங்கும்போது இந்துக்களுக்காக இந்து அமைப்புகள் வந்து குரல் கொடுக்கத்தான் செய்யும், பிஜேபி குரல் கொடுக்கத்தான் செய்யும். குரல் கொடுக்கறதுனால இவங்க தான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு அர்த்தம் இல்லை. காரணம் நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம வரலாறு ரொம்பலாம் புரட்டி போட வேண்டாம். ஒரு தர்கா முன்னாடியே இருந்திருக்கு, சின்ன வழிபாடு இருந்திருக்கும், அது அப்படியே அப்படியே பெருசாயிட்டுன்னு வைங்களேன். அவங்க பாட்டுக்கு வழிபட்டுக்கிட்டு இருந்திருக்கிறாங்க, அவங்க பாட்டுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அந்த மலைக்கு ஏறுறதுக்கே பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் தர்காவுக்கு செல்லும் வழின்னு தனி வழி இருக்குது, இங்கே காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு செல்லும் வழின்னு சொல்லி தனி வழிகள் இருந்திருக்குது. அது பாட்டுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்து கிடாயை வெட்டுவோம், அதை வெட்டுவோம், இந்த மலை பேரே சிக்கந்தர் மலைன்னு சொல்லி அடுத்தடுத்து பிரச்சனைகளை கிளப்பும் போது தான் இந்த இந்து அமைப்பினர்கள் பிஜேபின்னு சொல்லி பிரச்சனை பண்ணுதாங்க, போராட்டமே அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால் பிரச்சனை ஆரம்பித்தது இங்கே இருந்து தான். குறிப்பாக அந்த தொகுதியை சார்ந்த எம்பியோ எம்எல்ஏவோ வாய் திறக்கல. பக்கத்து தொகுதி எம்பி வந்து அங்கே நிற்கும்போது இங்கே இருக்கக்கூடிய இந்து அமைப்புகள் நிற்க தான் செய்யும். அதனால தான் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 4ஆம் தேதி மாபெரும் ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படிங்கிற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கு வந்து 144 தடை உத்தரவு போட்டிருக்காங்க. பொதுவாக அந்த தடை உத்தரவு அப்படிங்கிறது மிகப்பெரிய கலவரம் வரப்போகுது, பெரிய பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா தான் இந்த தடை உத்தரவு பிறப்பிப்பாங்க. இது வந்து நம்மளுடைய ஒற்றுமையை தெரிவிக்கும் விதமாக திருப்பரங்குன்றம் அப்படின்னா உலகத்துக்கே தெரியும். முருகனுடைய அறுபடை வீடுகளில் முதல் படை வீடு பரன் அப்படிங்கிறது சிவபெருமானை குறிக்கும் சிவன் மலை. அது சிவபெருமானுக்குன்னு காசி விஸ்வநாதர் கோயில் பல நூற்றாண்டுகளாக அங்கே தான் இருக்குது. மன்னராட்சி காலத்தில் சண்டைகள் நடந்தது. சண்டையில் வந்து இவர் தோற்று போனார், இவர் வீழ்ந்துட்டார், செத்து போனார், அவருக்கு அந்த மன்னர் வந்து அங்கே இடம் கொடுத்துட்டாருங்கிற மாதிரி சொல்லுதாங்க. சரி இடம் கொடுத்தாரு, சரி ஐயோ பாவம்னு இடம் கொடுத்தாரு. இடம் கொடுத்ததுக்கு இப்படி தான் தகராறு பண்ணுவாங்களா, மலையே எங்களுக்கு தான் அப்படின்னு சொல்லி என்ன நியாயம்னு தெரியல. ஆவுன்னா இவங்க தான் இந்த இந்து அமைப்புகள் தான் பிரச்சனை பண்ணுதாங்கன்னு சொல்லி அப்படியே திருப்பி விட்டுறது. பிரச்சனைக்கு மூல காரணமே இந்த ஆட்டுக்குட்டியை தூக்கிட்டு வந்ததும் அங்கே போய் நான் மாம்சம் சாப்பிடுவேன்னு சொல்லி இலை போட்டு உட்காந்து சாப்பிட்ற மாதிரி வீடியோ போஸ்ட்டு போட்டது தான் பிரச்சனையே. இந்த பிரச்சனைக்கு முருகன் தான் ஒரு தீர்வு சொல்லணும். இவ்வளவு நாளும் அவங்கவுங்க பாட்டுக்கு போயிட்டு இருந்திருக்கிறாங்க. அதே போல் வரும் நாட்கள்லையும் போய்கிட்டு வந்துக்கிட்டே இருந்தாங்கன்னா எந்த பிரச்சனையுமே கிடையாது. புதுசாக இது எங்கே மலையாக்கும், நாங்கள் இதை இப்படி செய்வோம் அப்படி செய்வோம் அப்படிங்கும்போது தான் பிரச்சனையே. அதையெல்லாம் முருகன் சுமூகமாக தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்புவோம். மற்றபடி திருப்பரங்குன்றத்துக்கான வரலாறுன்னு பார்த்தோம்னா அது ரொம்ப பெரியது. அதில் வந்து சமணர்களுடைய படுக்கை இருக்குதுங்காங்க, சமண குகைகள் இருக்குதுங்காங்க. அந்த சமண குகைகளுக்கே பச்சை பெயிண்ட் அடித்து விட்டாங்க. பச்சைன்னா என்ன அர்த்தம்? இது எங்கள் இடம் அப்படி. பொதுவாக அவர்கள் வந்து பச்சை அதிகமாக பயன்படுத்துவாங்க. அப்போது இந்த மாதிரிலாம் சேட்டை பண்ணுறது யாருங்க? பண்ணுறது பூரா சேட்டை. பிற வந்துட்டு இந்த இந்து அமைப்புகள் தான் காரணமாக்கும், அவங்க தான் பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொல்லி அப்படியே திருப்பி விட்டுறது. உண்மையை கரெக்டாக பேசணும். இவ்வளவு நாள் எப்படி அங்கே போய் செஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருந்தீங்களோ அதே போல் செய்யுங்க வைங்க. ஆதாரம் இருக்குதுன்னா ஆதாரத்தை காட்டுங்க. சும்மா போட்டுக்கிட்டு இவ்வளோ நாள் அங்கே தான் இருந்தது, இப்போ நீங்கள் தான் பிரச்சனை பண்ணுறீங்கன்னு சொல்லி திருப்பி விடக்கூடாது. அதாவது உண்மையாக நேர்மையாக இருக்கணும். ஆளுங்கட்சி உங்களுக்கு ஜாதகமாக இருக்குங்கிறதுக்காக இந்த டைமில் தான் எதையாவது பிரச்சனை பண்ணி நம்ம பக்கம் வளைச்சி போட்டுடலாங்கிற அந்த மாதிரிலாம் நினைக்கக்கூடாது. அதெல்லாம் மிகப்பெரிய தவறு. இறைவன் மிகப்பெரியவன்கிற நம்பிக்கை அனைவருக்கும் உண்டு இல்லையா? அந்த இறைவனுக்கு பயந்து அவங்கவுங்க வழிபாடுகளை அவரவர்கள் செய்வோம். அதில் யாருக்கும் இடையூறு இல்லாமல் செய்வோம். அதுதான் ஒருத்தருடைய புனிதத்தை இன்னொருத்தருக்கு எடுக்க வேண்டாம். இங்கே வந்து ரொம்ப புனிதமாக கருதக்கூடிய இடத்துல போயிட்டு நான் கிடா வெட்டுவேன், நீ என்ன சொல்கிறது, நீ சாமானியனை தடுத்து நிறுத்திட்ட, நான் எம்பி வாரம் பாரு, என்னைய தடுத்து நிறுத்த முடியுமா, நான் உட்காந்து சாப்பிட்டு காட்டுறேன் பாருன்னா அப்போ அது என்ன அர்த்தம்? அங்கே தான் பிரச்சனை ஆரம்புது. இதுதான் அந்த பிரச்சனைகளுக்கு மூல காரணமே இந்த விஷயங்கள் தான். அதனால் நம்ம மக்கள் எல்லாம் விழிப்போடு இருக்கணும். சும்மா சும்மா அந்த அமைப்பினர்களையும் கட்சியையும் நம்ம வந்து தவறாக நினைக்கக்கூடாது. இவங்களுக்கு இதே வேலை தான் பா. ஏன்னா நம்ம ஆட்களே அப்படி சொல்கிறான். ஏன்னா நம்ம ஆட்களே, நம்ம இந்துக்கள்லேயே பாதி பேர் இளைஞர்கள் இல்லை இல்லை இந்த கட்சிக்கு இதே வேலையாக போச்சு, மதத்தை வச்சு அரசியல் பண்ணோம். யார் என்ன அரசியல் பண்ணா, காரணம் எங்கேருந்து ஆரம்பிச்சதுங்கிறத கொஞ்சம் இளைஞர்கள் படிக்கணும். சும்மா பொத்தம் பொதுவாக இல்லை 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 இந்த அமைப்புகள் இந்த கட்சினாலே இவங்க பிரச்சனை பண்ணுறது தான் அப்படின்னு தவறான அந்த கண்ணோட்டத்தை நம்ம மாற்றிக்கிடணும். மற்றபடி அனைத்தும் எல்லாம் வல்ல பரம்பொருள் முருகப்பெருமான் அறிவான். அவன் அருளாலே இந்த பிரச்சனை சுமூகமாக மாறும் நம்புவோம். அனைவருக்கும் முருகப்பெருமான் அருள் புரியட்டும். நல்லதே நடக்கும். சண்முகா சரணம், முருகா சரணம்.